வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ Swarnaraj, பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். பொதுவாக என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ப்ரொபேஷன் பீரியடு ரெண்டு வருஷமாக இருக்கும். அடிப்படை பணி, அதாவது பேசிக் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ப்ரொபேஷன் பீரியடு அப்படிங்கிறது ஒரு வருஷம் அப்படின்னு இருக்கும். மற்ற எல்லா கேட்டகரிக்குமே வந்து ப்ரொபேஷன் பீரியட் என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ரெண்டு வருஷம் அப்படின்னு தான் நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ப்ரொபேஷன் பீரியடில் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் தற்செயல் விடுப்பை தவிர வேறு எந்த லீவ் எடுத்தாலும் அவருடைய ப்ரொபேஷன் பீரியட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ப்ரொபேஷன் பீரியட் ரெண்டு வருஷம் அப்படின்னு இருக்கும்போது அந்த ப்ரொபேஷன் பீரியடில் ஒரு இருபது நாள் இஎல் அவைல் பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ப்ரொபேஷன் பீரியட் வந்து ரெண்டு வருஷம் இருபது நாள் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொபேஷன் பீரியடில் இந்த இருபது நாள் இஎல் அவைல் பண்ணது போக கூடுதலாக சில லீவை அவைல் பண்ணியிருப்பாங்க. லாஸ் ஆஃப் பே லீவில் ஒரு முப்பது நாள் போயிருக்காருன்னு வச்சுக்கோ. இப்போ அவருடைய ப்ரொபேஷன் பீரியடு எப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும்? ரெண்டு வருஷம் ஐம்பது நாள் அப்படின்னு அவருடைய ப்ரொபேஷன் பீரியடு இருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ரொபேஷன் பீரியடு எக்ஸ்டெண்ட் ஆகிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒருத்தருக்கு என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணலை அப்படின்னு சொன்னால் செகண்ட் இயருக்கான இன்க்ரிமெண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே பொதுவானது. இப்போ இந்த மாதிரி சில பேர் வந்து ப்ரொபேஷன் எக்ஸ்டென்ஷன் பீரியடில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரெண்டு விதமான பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னு சொன்னோம்னா, ஒருத்தர் ஐம்பது நாள் லீவில் போயிருக்காரு, ப்ரொபேஷன் பீரியடில் ஐம்பது நாள் லீவ் எடுத்துட்டாருன்னு சொன்னால் அவருடைய ப்ரொபேஷன் பீரியட் வந்து ரெண்டு வருஷம் ஐம்பது நாள்னு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். அந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ப்ரொபேஷன் பீரியடில் அவருக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்காது. ஏன்னு சொன்னால் அவருக்கு ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆகலை, அதனால் அவரை வந்து ப்ரொமோஷனுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இப்போ அவருடைய ஜூனியர் ஒருத்தர் இருக்கார், அவரும் அவரோடவே பணியில் சேர்ந்தவர். அவருக்கும் ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியடு. அந்த ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியடில் வந்து அவர் எந்த லீவும் அவைல் பண்ணாதனால ரெண்டு வருஷம் அவருடைய ப்ரொபேஷன் பீரியட் முடிஞ்ச உடனேயே அவருக்கு வந்து ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரொபேஷன் முடிச்சவரை ப்ரொமோஷனுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ ஐம்பது நாள் லீவ் போட்டதுனால ப்ரொபேஷன் பீரியடு எக்ஸ்டெண்ட் ஆனவரை அந்த ப்ரொமோஷனுக்கு கன்சிடர் பண்ணாமல் அவருடைய ஜூனியருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. இதன் மூலம் அந்த ப்ரொபேஷன் எக்ஸ்டெண்ட் ஆனவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதும் போயிடும், அவருடைய ஜூனியர் வந்து ப்ரொமோஷன் போஸ்ட்டில் இவருக்கு சீனியர் ஆயிடுவார். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ரொபேஷன் பீரியடில் லீவில் போகிறது அப்படிங்கிறது சில நேரங்களில் வந்து பல சிக்கல்களை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். சரி, இப்போ மேரீடு ஃபீமேல் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் அவங்களுக்கு வந்து மெட்டர்னிட்டி லீவ் வந்து ப்ரொபேஷன் பீரியடில் தகுதி அப்படின்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவுக்கு எலிஜிபிலிட்டியாக இருக்கும். ஆனால் ப்ரொபேஷன் பீரியடில் திருமணமான பெண் அரசு பணியாளர்கள் ப்ரொபேஷன் பீரியடில் வந்து மெட்டர்னிட்டி லீவில் போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த மெட்டர்னிட்டி லீவ் பீரியடு வந்து அவங்களுடைய ப்ரொபேஷனை தள்ளி போடும் அப்படின்னு தான் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ பல பேர் வந்து அரசுக்கிட்ட முறையீடு பண்ணாங்க, பல ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க. இந்த மெட்டர்னிட்டி லீவில் போகிறதுனால எங்களுடைய ப்ரொபேஷன் பீரியட் வந்து தள்ளி போகுது, இதன் மூலம் எங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வருது அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததன் அடிப்படையில் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி அரசு பணியில் இருக்கக்கூடிய மணமான பெண் அரசு பணியாளர்கள் வந்து ப்ரொபேஷன் பீரியடில் மெட்டர்னிட்டி லீவில் போனாங்கன்னு சொன்னால் அந்த மெட்டர்னிட்டி லீவ் பீரியடை வந்து தகுதிகான் பருவ காலத்துக்கு கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடுறார் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஹெச்ஆர்எம் டிபார்ட்மெண்ட் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மணமான அரசு பெண் பணியாளர்கள் தகுதிகான் பருவ காலத்தில் மகப்பேறு விடுப்பில் சென்றால் அந்த மகப்பேறு விடுப்பு காலம் அவங்களுடைய தகுதிகான் பருவ காலத்துக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சுருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்போ அந்த தேதியில் தான் வந்து முதலமைச்சர் வந்து அந்த அறிவிப்பை சட்டமன்றத்தில் வெளியிடுறார். இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதிக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கெல்லாம் ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆகலையோ, அதாவது ப்ரொபேஷன் டெக்ளரேஷனுங்கிறது வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணது கணக்கில் எடுத்துக்கூடாது, தகுதிகான் பருவ காலம் நிறைவு செய்யாமல் இருந்தால் அவங்களுக்கு அது பொருந்தும். இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் வந்து தகுதிகான் பருவ காலம் முடிவு ஆயிடுச்சோ, அதாவது அந்த ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியடு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த சலுகை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ப்ரொபேஷன் பீரியடில் மகப்பேறு விடுப்பில் செல்லக்கூடிய திருமணமான பெண் பணியாளர்கள் அவங்க வந்து ஒரு வருஷம் மெட்டர்னிட்டி லீவில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வருஷ காலம் அவங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியடு எக்ஸ்டெண்ட் ஆகாது. அதை வந்து தகுதிகான் பருவ காலத்துக்கு டியூட்டி பீரியட் மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த ப்ரொபேஷன் பீரியடு முடிஞ்ச உடனேயே அவங்களுக்கு வந்து ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுவாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. அடிப்படை பணியை பொறுத்த வரைக்கும் ப்ரொபேஷன் பீரியடே வந்து அவங்களுக்கு ஒன் இயர் அப்படின்னு சொன்னால் இந்த ஒன் இயருமே மெட்டர்னிட்டி லீவாக இருந்தால் அவங்க வந்து ஒரு வருஷம் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தால் கூட அவங்க டியூட்டியில் இல்லாத போது கூட அவங்க மெட்டர்னிட்டி லீவை அவைல் பண்ணி ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் அவங்களுக்கு இஷ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேர்வுகளில் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.